நான் வந்து வேதவல்லி, இவர் என்னோட ஹஸ்பண்ட் ஸ்ரீதர். நாங்கள் ரெண்டு பேருமே வந்து எப்படி இந்த ரஞ்சிதாவை மா கங்கா டூரிஸா எப்படி தெரியும்னா, நான் வந்து ரஞ்சினி ஓ, நந்தினிஸ் வைப்பு பார்ப்பேன், அவங்களோட ஆன்மீக சேனல். அண்ட் இது ரெண்டும் அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் இவ இந்த ஜோதிர்லிங்கம்ங்கிறது வந்து பெரிய எங்களுக்கு அதை பற்றி அறிமுகம்லாம் இல்லைப்பா, எங்களுக்கு தெரியாமலே நாங்கள் ரெண்டு மூணு ஜோதிர்லிங்கத்தை பார்த்துருக்கோம். என்னோட ஹஸ்பண்டுக்கு என்னென்னா உஜ்ஜயின் போகணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. More than one year one and half இயர்ஸாக சொல்லிட்டு இருக்கார். பட் அது எங்களுக்கு வந்து அதுக்கான நேரம் அமையலை. இதை வந்து நந்தினி பார்த்த உடனே நான் இம்மீடியட்டாக ரஞ்சிதாவை ஃபோன் பண்ணி கேட்டேன். அது போர் பூர்வ ஜென்மத்து கனெக்ஷனாக என்னன்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட் டைம் அவ கூட பேசும்போதே ஒரு என்னோட பொண்ணுகிட்ட பேசுகிற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் எனக்கு இருந்தது. பட் எங்களால் அந்த தடவை கலந்துக்க முடியல. ஸோ இந்த தடவை அவங்க வந்து சொல்லும்போது நான் ஃபஸ்ட் டேயே ஃபோன் பண்ணேன். ஆனால் அன்றைக்கி நாங்கள் தான் ஃபஸ்ட்டு கால். ரஞ்சிதா என்ன சொன்னான்னா, மேடம் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு கால், வந்தால் கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணுறேன்னா. ஆனால் இந்த ட்ரிப் எங்களுக்காகவே அரேஞ்ச் பண்ண மாதிரி இருக்குது. ஒருத்தர் வந்தோடனே இல்லை ஒரு மேடம் பேசிட்டா கண்டிப்பாக நான் உங்களை அழைச்சின்னு போகிறேன்னு சொன்னான். அதுபடி எப்படி ஒரு பேரண்ட்ஸை ஒரு பொண்ணு அழைச்சின்னு போவாலோ அது மாதிரி அழைச்சின்னு வந்தாப்பா. சூப்பரான ட்ரிப்பு. கடவுளோட அனுகிரகமும் எங்களுக்கு நிறையா இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு இடத்துலையும் விவிஐபி தர்ஷன் கூட இவ்வளோ நன்னா கிடச்சிருக்கும்னு சொல்ல முடியாது. கரெக்டாக கைட் பண்ணாப்பா. எங்களோட டீமும் கொஞ்சம் ஏழு பேர் தான் அப்படிங்கிறதுனால ஒரு யாத்திரைக்கு வந்த ஃபெலோ யாத்ரிகாஸ்ங்கிறத விட ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி தான் இருந்தது. ஒருத்தரும் எல்லாம் ரொம்ப கோஆப்ரேட்டிவ். எல்லாரும் எல்லா இடத்துக்கும் கார்த்தால அஞ்சு மணிக்குன்னா எல்லாரும் அஞ்சு மணிக்கு கரெக்டாக ரெடியாகி வந்துட்டு போனதுனால சூப்பரான தர்ஷன். அதை இன்னும் நினச்சி நினச்சி பார்க்க முடியல. ஆனால் இவ வந்து எல் சில பேர் வந்து நிறைய ஹோப் கொடுத்துட்டு அப்படி பண்ண மாட்டான். ரஞ்சிதா சின்ன பொண்ணாக இருந்தாலும் ரொம்ப மெச்சூர்டாக பார்க்கலாம் மேடம், will try பண்ணலாம், கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருந்தா. இந்த நர்மதா ரிவர்ல கடை குளிக்கணும்னு எனக்கும் நம்ம உங்களோட வந்திருக்கிற அவங்க வித்யாவுக்கும் ரொம்ப ஆசை. கண்டிப்பா எப்படியாவது குளிக்கணும் பார்க்கலாம் அப்படின்னு. தண்ணி நிறையா ஓடினா ஃப்ளட் இருந்தா கஷ்டம் அப்படிலாம் பார்க்கும்போது இல்லை பார்க்கலாம் பார்க்கலாம் கிடைச்சான்னு எங்களுக்கு வந்து நோனும் சொல்லலை, பட் ரொம்ப ஹைப்பும் கொடுக்கல. பட் நாங்கள் வந்து தர்ஷன்லாம் முடிச்சுட்டு திருப்பி வந்து போட்டிங் போகிறச்சே அளவான தண்ணியில நிச்சயமா அதுக்கு வந்து அவளுக்கு எனக்கு என்ன சொல்றதுன்னு I find no words. என்னோட எங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாரோடையும் அவன் மேலே மேலே வளர்ந்து நல்ல பொசிஷனுக்கு வந்து இது மாதிரி நிறைய பேரை அழைச்சின்னு போய் இது மாதிரி லே பெரியவங்களை மக்களை வந்து அழைச்சின்னு போய் ஆன்மீக பாதையில ஈடுபட்டு புண்ணிய கஷேத்திரங்களை வந்து தரிசனம் பண்ண வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய குடுப்பினை, மகா பெரிய புண்ணியம். அது அது வந்து ரஞ்சிதாக்கு கிடைச்சிருக்கு. அது இன்னும் கண்டினியூ ஆகணும்னு நாங்கள் வந்து எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். கனெக்டிவிட்டி எப்படி இருக்கும்னா, நான் வந்து குருஜியோட நான் ஃபாலோவர், ரொம்ப வருஷமா எனக்கு தெரியும். திடீர்னு இவ்வளோ பார்க்கும்போது அவரோட பிளெஸிங் வாங்கி அவர்கிட்ட அவ அனுகிரகம் வாங்கிட்டு அவர்கிட்டேருந்து அவர் லட்டு கிருஷ்ணன்லாம் வாங்கிட்டு அவளோட சிஷ்யா இருப்பான்னு நான் எதிர்பார்க்கல. அதுவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சாப்பாடுலாமும் ரொம்ப நல்லா இருந்ததுப்பா, ஹோம்லியா இருந்தது.
ரொம்ப மிஸ் பண்றோம். எல்லாருக்கும் நாங்க ரெஃபர் பண்ணுவோம். மேல மேல நாங்களும் இவளோட சேர்ந்துட்டு இது மாதிரி மற்ற ஜோதிர்லிங்கங்களும் சேவிக்கணும், மற்ற இடங்களுக்கும் போகணும்னு ஆசையா இருக்கு. எங்களோட விஷஸ்பா.
மகாகாலேஸ்வர் ஓம்காலேஸ்வருடைய தர்ஷன் அதை பத்தி சொல்லுங்க.
ஏ ஆ இதுல வந்து மகாகாளீஸ்வருக்கு அன்னைக்கு போனோம். அங்க போற வழியெல்லாமும் நல்லா இருந்தது. அங்க பார்த்தா சரி விஐபி டிக்கெட் வாங்கலாங்கும் போது இல்ல கூட்டமே இல்ல பார்க்கலாங்கும் போது நம்ம சார்ந்த நம்ம தெருக்கோடியில இருக்கிற பிள்ளையார் கோயிலை கூட நம்ம அதிகப்படியான நாள்ல சேவிக்க முடியாது அது மாதிரி. பட் மகாகாளீஸ்வரர் போயிட்டு போயிட்டு திரும்பி வந்து திரும்பி வந்து அவ்வளோ நல்ல தர்ஷன் கிடைச்சிது. அன்னைக்கு வந்து பிளான் பண்ணபடி மற்ற இடத்த பார்க்க முடியலையே அப்படின்னு நினைச்சுன்னு படுத்துனே இருக்கும்போது அடுத்த நாள் கார்த்தால சீக்கிரம் எழுந்து போங்க அப்படின்னு ஒண்ணு வேற லெவல் மா மாக்காளிலாம் அவ அலங்காரம் பண்ணி ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் எப்படி அங்க இருக்கிற ஆச்சார்கள்லாம் எப்படி பார்த்து பார்த்து தன்னோட பொண்ணுக்கு அலங்காரம் பண்றாளோ அது மாதிரி பண்ணதை ஃபுல்லா எங்களால ரொம்ப நல்லா சேவிக்க முடிஞ்சது. நிச்சயமா இன்னொரு வாட்டிலாம் எங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியல. பெரிய மிக மிக பெரிய பிளெஸிங்ஸ். இந்த மாதிரி ஓம்காரேஸ்வருக்கு இப்படி போயின்னு இருக்கிறது திடீர்னு வந்து அந்த சிவனே எங்க முன்னாடி நிக்கிற மாதிரி இருக்கு. இன்னும் போகணும், இங்க கூட்டமா இருக்கும், கியூலாம் நாங்க நினைச்சுட்டே இருக்கும்போது ஒத்துமே இல்லாம நாங்க வந்துட்டோம். அங்க வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் நாங்க திருப்பி திருப்பி வந்து கையால அபிஷேகம் பண்ணி எல்லாமே நிஜமா I find no words to express. அது மாதிரி நாங்க தனியா வரணும்னு கூட முன்னாடி பிளான் பண்ணோம்ப்பா. இது மாதிரி வந்தா இந்த ஓம்காரேஸ்வரில் ரெண்டு பேரை சேவிக்கணும், ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு ஜோதிர்லிங்கங்கிறதெல்லாம் எங்களுக்கு இங்க வந்து இந்த ரஞ்சிதா சொல்லி தான் தெரிஞ்சுது. அங்கேயும் ஒரு நல்லா ஒரு ஆச்சார மாப்ப மகாபலேஸ்வர் அங்கேயும் ஒரு ஆச்சார ஏற்பாடு பண்ணி அங்க எங்களுக்கு நல்லா இந்த சங்கல்பம் பண்ணி ஆஹ் அபிஷேகம் பண்ண வச்சு அதெல்லாம் நிஜமாவே நல்ல பெரிய குடிப்பினை.
மம்லேஸ்வர் மம்லேஸ்வர்
ரொம்ப சந்தோஷமா இருந்ததுப்பா. ரொம்ப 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 சாட்டிஸ்ஃபேக்ட். எங்களோட வந்த கைடு சின்ன பையனா இருந்தா கூட he is also done a great job.
இது
ரொம்ப நல்லா இருந்தது. வந்த டிரைவரும் ரொம்ப ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங், கூட அழைச்சின்னு போய் எல்லாம் நிஜமா no we find no words to express.
Thank you sir. Few words.
அவ thanks சொல்லலை, சின்ன பொண்ணுங்கிறதுனால எங்களோட blessings.
Thank you so much.
Ranjitha, நான் எல்லாம் என் ஒய்ஃப் சொல்லியாச்சு, நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ரஞ்சிதா மேலும் மேலும் நல்லா வளர்ந்து எங்களை எல்லா எல்லாரையும் எல்லாம் அதுவும் சீனியருங்களெல்லாம் ரொம்ப அட்ட பர்சனலாக பர்சனல் கேர் எடுத்து அழைச்சிட்டு போகிறாங்க. அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையா அதே ரொம்ப பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கே பார்க்குற போதும் ஒவ்வொரு இதுவும் பார்க்கும்போதும் நல்லா இருந்துச்சு. சாப்பாடு கீப்பாடு எல்லாம் அருமையாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். தங்குறது room limited person enjoyed lot, அதுதான் சொல்ல முடியும். ஒரு ஒரே வேட்டையில் நல்லா என்ஜாய் பண்ணோம். Thank you. அப்புறம் ஒரே ஒரு ஆசீர்வாதம், ரஞ்சிதா மேலும் மேலும் வளர எங்களுடைய சீனியர் சிட்டிசன் எங்களுடைய ஆசீர்வாதம் என்றைக்குமே உண்டு.
Jai Shriram.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய்
ஹர் ஹர்
Jai Shriram.
Sriram.
Mahadev.
Har Har Mahadev. குருவே சரணம் சரணம்.
சரணம் சரணம்.